நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, அஞ்சாம் இடத்துல கேது இருக்காங்க. ஆஹ் அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இட பதினோராம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். கடகராசிக்காரங்களுக்கான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்குங்க கடந்த ரெண்டரை வருஷ காலமாவே ஏகப்பட்ட போராட்டங்க. அதெல்லாம் அப்படியே லைட்டா உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆக உங்களுக்கே ஒரு ஃபீலிங் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் இருக்கும். மாச தொடக்கத்துல உங்கள் ராசியாதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்காருங்க. அதுவும் செவ்வாயோட சேர்ந்து, செவ்வாய் நீசமாயிருந்தாலும் அதை பத்தி கவலை கிடையாதுங்க. செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து ஆட்சி பெற்ற செவ்வாய் சந்திரனோட சேர்ந்திருக்காரு இல்லைங்க. அதனால சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். நீங்க நினைச்ச காரியங்கள் சக்சஸ் சக்சஸ் ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்த ரெண்டாம் அதிபதியான சூரியன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காருங்க. அப்ப உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். குறிப்பா வாழ்க்கை மூலதனமாக காலேஜ் ப்ரொஃபசர்ஸ், ஸ்கூல் டீச்சர்ஸ், கன்சல்டண்டா இருக்கவங்க, நிறைய வந்து அடுத்தவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்க, ஆஹ் இந்த மாதிரி தொழில உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பண வரவு அப்படிங்கிறது ஆஹ் கட்டாயம் இருக்கும். எப்படிங்க ரெண்டுல வந்து கேது இருக்காரு, எங்களுக்கு எப்படிங்க பண வரவு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டா இல்லைங்க, ரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய பொசிஷன் உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கிறனால கட்டாயம் பண வரவு உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, குடும்பத்துல இருந்து உங்களை கொஞ்சம் டிட்டாச்மெண்ட் பண்ணுவாரு. என்னடா வாழ்க்கை, நாம என்னதான் நம்ம குடும்பத்துக்கு செஞ்சாலும் அவங்க வந்து நமக்கு அதுக்கான ஒரு பலனை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, எனக்கு அவங்க எந்த பலனை கொடுக்காட்டி கூட பரவாயில்லைங்க, என்ன ஒரு மனுஷனாவது அவங்க நினைக்கணுமே அப்படின்னு நீங்க உங்களோட ஆதங்கம் புரியுதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மனசு ரொம்ப குழப்பமா இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்க விநாயகர் கோவிலுக்கு போய் விளக்கு போடுங்க. விநாயகர் கேதுவுக்கான தெய்வம் விநாயகருங்க. விநாயகரை புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவான ஞானத்தை அவர் கொடுப்பாருங்க.
அடுத்து மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல மூன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு புதன் பகவான்ங்க. அவரும் மாத தொடக்கத்துல எங்க இருக்காருன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கார். அப்ப மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம். அப்ப உங்க முயற்சிகள்னால் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இருக்கு. அது மட்டும் பதினோராம் இடம் லாபஸ்தானம் மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அப்ப நீண்ட நாள் ஆசைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது இப்ப உங்களோட முயற்சிகள்னால சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி உங்களோட இளைய சகோதரன் மூலியமாக லாபம். கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கான யோகம் சூப்பரா இருக்குங்க. அடுத்து நான்காம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து தான் வீட்டை தானே பாக்குறாருங்க. அது மட்டும் இல்லாம குரு தனது அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு, செவ்வாய் நான்காம் பார்வையா பாக்குறாரு. அப்ப நீண்ட நாளா சொத்து வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த கடகராசிக்காரங்க இந்த சமயத்துல சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம். அது மட்டும் இல்லாம அம்மாக்கும் உங்களுக்கும் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது சரியாகிறதுக்கான யோகம். உங்க அம்மாவுக்கு சின்ன குழந்தைங்களா அந்த கடகராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களோட அம்மாவுக்கு வந்து இப்ப உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. எனக்கு ஒரு சிலர் பாருங்க கார்லாம் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு யோகம்ங்க. அஷ்டம சனியில வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிறைய கடன் வாங்கிட்டோங்க, பாதிக்கு மேல வந்து வீடு கட்ட முடியாம நின்னு போயிருச்சு, அது வந்து நான் மறுபடியும் எப்ப தொடங்குவேன்னா அது தொடங்குறதுக்கான காலகட்டமா குருவோட பார்வை இப்ப மாறி இருக்க குருவோட பார்வை உங்களுக்கு சூப்பரா தருதுங்க. அடுத்து அஞ்சாம் இடம் குழந்தைகளுக்கான ஸ்தானம்ங்க. அந்த அஞ்சாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு மாதத்துல ஆறாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப குழந்தைகள் மூலியமாகவும் பண வரவுங்க. குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல யோசிச்சுக்கினா அதிக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஏன் அப்படின்னாங்க, செவ்வாய் பகவான் வந்து நான்காம் பார்வையா சொத்துக்கள் குழந்தைகளுக்கான ஸ்தானத்தை பாக்குறாரு. தான் இடத்தை தானே பாக்குறதுனால சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதிங்க. ஆறாம் அதிபதி குரு பகவான் ஆஹ் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து தான் வீட்டை தானே பாக்குறாருங்க. அப்படிங்கும்போது உத்தியோகத்துல ஏதாவது டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் இப்ப கிடைக்கிறதுக்கான யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அந்த இடத்த சனி பகவானும் பாக்குறாருங்க. டிரான்ஸ்ஃபர் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலைச்சல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த அலைச்சலை இப்ப ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் வந்து கொடுப்பாருங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்துங்க கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க.
ஆஹ் எனக்கு கால் வலி இருக்குங்க அப்படின்னா அது கொஞ்சம் இப்ப சரியாகுங்க. அது மட்டும் இல்லாமங்க இப்ப ஏழாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. அப்படிங்கும்போது உங்க மனை வாழ்க்கை துணைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஒரு அமைப்புங்க. வாழ்க்கை துணையோட தந்தை மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிற அமைப்பும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து எட்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்காருங்க. அப்ப நீங்க முக்கியமா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா நீண்ட நாள் வியாதிகள் இருக்கும்போது குறிப்பா இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. உங்களோட தசாபுத்தி ரீதியா சுய ஜாதகத்துல என்ன மாதிரியான வியாதிகள் இருக்கோ அது இந்த சமயத்துல குறிப்பா இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஆனா ராகு எட்டுல இருக்கிறது என்ன ஒரு மைனஸோ அந்த அளவுக்கு பிளஸும் இருக்குங்க. எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஒரு சில இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாருங்க ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். அதை கட்டாயம் வந்து பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. என்னதான் ராகு வந்து எட்டுல இருந்து சில தடங்கல்களை கொடுத்தாலும் குரு பகவான் அந்த இடத்த வந்து தனது ஒன்பதாம் பார்வையால பாக்குறனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புல இருக்குங்க. அடுத்து ஒன்பதாம் இடம் பாருங்க. ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இப்ப வெளிநாடு போகணும் அப்படின்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கிறவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருங்க, பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருக்குங்க, எனக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா அப்படின்னா அது இந்த சமயத்துல அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்விங்க. உயர்கல்வியில இருக்கிறவங்களுக்கு சின்ன தடைகள் வந்தாலும் அதை நீங்க வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கான ஒரு யோகம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்குங்க. ஒன்பதாம் பன்னெண்டு வந்து காம்பினேஷன் பிளஸ் ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கிறனால தடங்கல்களை கொடுப்பாருன்னு நீங்க பயப்பட வேண்டாம். சனி இருக்கிறது குருவோட வீட்டுல அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தருவார். ஒரு சில கடகராசிக்காரங்க உங்க தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்த பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம்ங்க. பத்தாம் அதிபதி உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான்ங்க. இவர் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு வர்றார். அப்ப தொழில் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது இருக்கு. ஒரு சிலருக்கு பாருங்க நிறைய வந்து இப்ப கிளைண்ட்ஸ் புதுசா கிடைப்பாங்க. ஆஹ் புதுசு புதுசா உங்களுக்கு ஆர்டர்ஸ் எல்லாம் வரும். இதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல சூப்பரான நன்மைகள். குறிப்பாக பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கனால கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க, பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆஹ் பிசினஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் பண்றவங்க, அலங்காரத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த மாதம் ஒரு தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், இன்னொரு இடத்துல பிரான்சைஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள், பெரிய ஹோட்டல்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சூரியனும் புதனும் இருக்காருங்க. அதே மாதிரி பதினோராம் லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப தொழில் மூலியமாக அற்புதமான லாபங்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் சூரியன் வந்து உங்களோட தனஸ்தானாதிபதி சூரியன் பதினோராம் இடத்தில் ஆஹ் உங்களுக்கு புதனோட சேர்ந்து இருக்கிறது. தொழில நீங்க இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலியமாக லாபம், உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு இன்கிரிமெண்ட் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் இதெல்லாம் நல்லா இருக்குங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் அதிபதி புதன் உங்களுக்கு ஆஹ் மாதத்துல ஒரு ஆறாம் தேதிக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர போகிறாருங்க. அப்ப பணவரவு கட்டாயம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா செலவுகளும் வரும். அதை நீங்க வந்து தொழில இன்வெஸ்ட் பண்றதுக்கு வச்சுக்குவீங்க. குழந்தைகளுக்கு வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி சுப செலவா குடும்பத்தோட ஆஹ் ஒரு மன நிம்மதிக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துல எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசிச்சு செயல்படும் போது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல மாதமா இருக்குங்க. விநாயகர் வழிபாடு புடிச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இங்க போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு. பிளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியா நீங்க என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிட வகுப்பை பத்தி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸ்ல. ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதுல ஜாயின் பண்ணிக்கணும். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேர்ல வந்து பா ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போறோங்க. இதுல வந்து சண்டே சண்டே நீங்க வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.